Hello guys, welcome to I Know Tamil. So இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா black screen அப்படின்ற ஒரு ஆப் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நேம் படி இருக்கிறது தான் black screen. So வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக சில ஃபோனில் யூடியூபோ இல்லை வந்து வீடியோ பிளேயரோ இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடியோ டூல் பாக்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் தருவாங்க. நீங்கள் அதை ஜஸ்ட்டு நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா உங்க கார்னரில் சைடில் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெறும் ஆடியோ மட்டும் கேட்கும், ஸ்க்ரீன் வந்து பிளாக்காக மாறிடும். ஓகேவா, நார்மல் ஃபங்க்ஷன். ஸோ அது வந்து சம்டைம்ஸ் இருக்காது, சில எல்லாத்துக்கு எல்லா டைமும் அது வந்து யூஸ் பண்ணிக்க முடியாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஆப் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணி எங்கே நீங்கள் ஒரு வீடியோ டாக்குமெண்ட் பார்க்குறீங்களோ இல்லை நார்மலாக வந்து ஒரு வீடியோ ப்ளே ஆகுதோ இல்லை ஏதோ ஒரு ஆப்பு சடனாக வந்து நீங்கள் வந்து black screen கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இதை கொடுத்துக்கலாம். அண்டு முக்கியமாக எனக்கு தெரிஞ்சு நீங்கள் யூடியூப் வீடியோ பார்க்குறீங்க இல்லை வேறு ஏதோ வீடியோ ப்ளே ஆகுது, உங்களுக்கு ஆடியோ மட்டும்தான் வேணும், வந்து வீடியோ பார்க்க போகிறது இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரீமியம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆடியோ ஒன்லி ஆப்ஷன் இருக்குது. பட் அது இல்லாதவங்களுக்கு இது ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து முக்கியமாக வந்து நீங்கள் செட்டிங்ஸில் போய்ட்டு அந்த ஓவர் டிஸ்பிளே இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து பெர்மிஷன் கொடுத்தா தான் இது எனேபிள் ஆகும். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் அந்த லாக் ஐகான் சைஸ் ஆக்சுவலி நீங்கள் வந்து இது ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மேலே இப்படி தான் காமிக்கும், எப்படி அன்லாக் அந்த மேலே வந்து டைம் டேட் எல்லாமே காமிக்கும். அதோட அந்த கிளாக் ஸ்டைல் வந்து என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்றத நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி ஆக்சஸ் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் கொடுத்துடணும். ஸ்டார்ட் கொடுத்ததுக்கப்புறமா என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ஐக்கான் ஃப்ளோட் ஆகும். ஸோ நம்ம வந்து நார்மலாக அந்த ஒரு பால் இருக்கும் பார்த்தீங்களா, சில ஃபோனில் ஆக்சலேஷன் பால் அப்படின்னு சொல்லியிருக்கோம், இல்லை ஃப்ளோட்டிங் பால் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை கிளிக் பண்ணால் அதில் ஒரு 4 ஆப்ஷன் வரும், அதில் ஏதாச்சும் சூஸ் பண்ணுற மாதிரி. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லாக் சிம்பிள் அதுக்கப்புறம் டாட் சிம்பிள் ரெண்டு இருக்குது. ஸோ அதை ஒன்று கொடுத்துட்டு அதோட ஃப்ளோட்டிங் சைஸு அதோட வந்து சைஸ் எவ்வளோ பெருசு இருக்கணும் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா போதும். இப்போ வந்து நான் ஸ்டார்ட் கொடுத்துட்டேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு இருக்குது. நான் இப்போ மூவ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். இங்கே எடுத்து வச்சா தெரியும். இப்போ தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நான் இது கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு அது மாறிடும், அவ்வளோதான். ஸோ இதை நான் எங்கே வேணால் எடுத்து போய் வச்சுக்கலாம். ஸோ இதை ஒன்ஸ் நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு இது வந்துருச்சு. ஸோ அகைன் டச் பண்ண அப்படின்னா அன்லாக் ஆகும். அகைன் அந்த அன்லாக்கை கொடுத்தா தான் இங்கே வரும். ஸோ இது போதும், இந்த ஃபங்க்ஷன் இப்போதைக்கு நான் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னா நீங்கள் ஸ்டாப் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நின்றும். இவ்வளோ தான். செட்டிங்ஸில் போனீங்கன்னா உங்கள் அந்த தீமு ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளேனா அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் ஆகும். ஸோ இந்த ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே அப்படின்றது நம்மளுக்கு ஃபோனுக்கு ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே கிடையாது. ஸோ அதனால் வந்து ஆட்டோமேட்டிக்காக பேக் லைட் தான் சப்போர்ட் ஆகும். அண்ட் இதுதான். அண்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்காது, பட் ஆனால் மேபி தேவைப்படுறவங்களுக்கு இல்லை மேபி இந்த மாதிரி ஒன்று யாருனா தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மேபி யூஸாக இருக்கலாம். அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ்க்கு I Know Tamil subscribe பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் இன்னொரு விஷயத்தோட பார்க்குறேன். பாய்.